மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணாவோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, எவ்வளவு பெரிய போலியா இருந்தாலும் நல்லவங்க மாதிரி நடிச்சா அவருடைய வீக்கெண்ட் முடியக்குள்ள அந்த போலிகளோட முகமூடியை கழட்டி விட்டுருவாரு. ராணஃபோட கேவலமான ஒரு கேடுகெட்ட செயல் அது வந்து மக்கள் செல்வன் மூலம் வந்து பல பேருக்கு Raanav மேல சந்தேகத்தை வந்து இப்ப லைவ்ல நடந்த விடயங்கள், அன்ஷிதா அவர்கள் வந்து ராணஃபை பத்தி சொன்ன உண்மைகள் அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒரு செயலை வந்து அவர் செஞ்சிருக்காரு, செஞ்சு ட்ரை பண்ணி கொண்டிருக்காரு அப்படி என்பது வெளியே வந்திருக்கு. அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது Muthukumaran அவர்களுடன் 12 பேர் இந்த வார நாமினேஷன்ல யார் யாரு அப்படின்றத பார்க்கலாம். முத்துக்குமரனுடைய அந்த ஒரு நல்ல மனசு, அவர் செய்தது ஒரு விடயம். அடுத்தது இந்த வார தலைவர் யார் அப்படின்ற விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. மக்களே, இப்ப பொதுவா இப்போ 90 வயசு நபர்களுக்கு கூட முந்தா நாள் என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கு. என்னுடைய தாத்தாட ஃப்ரெண்டெல்லாம் 94 95 வயசுல எல்லாம் அவங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கு. இப்பயும் தாத்தா அவர்கள்ட்ட முந்தா நாள் எபிசோட்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க. அப்ப இந்த ராணஃபுக்கு வயசு வந்து ஒரு 25ல இருந்து ஒரு 30க்குள்ள தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்ப இந்த வாரத்துல அவருக்கு நடந்தது ஞாபகம் இல்லையா? அவரை யாரோ ஒதுக்குறாங்களா, அது ஒதுக்குற நபர் யாருன்னு தெரியலையா? அவரை அதிகமா டேமேஜ் பண்ணது, அசிங்கப்படுத்தினது சௌந்தர்யா. ஒன்னல்ல ரெண்டல்ல 3 தடவை, 3 வாட்டி. அதை வந்து கடைசி வரைக்கும் அவர் மறந்துருக்க சான்ஸே இல்லை. சரியா? அப்ப அவர் வந்து அது ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்னது ஒண்ணு. அடுத்தது வந்து முத்துக்குமரனோட பேரை டக்குன்னு அவர் மாத்திட்டாரு, பாய்ஸ் டீம் அப்படியே திரும்பிட்டாரு. அப்பதான் அவருடைய கேரக்டர் மேல எனக்கு ரொம்ப ஒரு டவுட் ஒன்று வந்துச்சு. ஏன்னா இங்க இவர் சௌந்தர்யாக்கு லைன் போடுறாரா, இல்ல அவங்க ஒரு பொண்ணுன்றதுக்கு படியா வலியுறாரா, இல்ல அப்படின்னா அந்த அம்மாட்ட பணம் இருக்கு பணக்காரி அப்படின்றதுக்காக வலியுறாரா, அடங்கி போறாரா, அப்படியான சந்தேகங்கள் வந்து எழுந்தது. அவர் மீது இருந்த என்னுடைய பார்வை மாறினது. அதெல்லாம் மக்கள் செல்வன் போட்ட வெளிச்சம் தான். சரியா? ஏன்னா மக்கள் செல்வன் அவருக்கு ஆதரவாக தான் கேட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு சௌந்தர்யா அவரை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. அப்ப அந்த மனுஷன் அப்படி கேட்கக்குள்ள இவர் வந்து இப்படி தடுமாறக்குள்ள அது உண்மையான தடுமாற்றம் வேண்டாம், இல்ல பக்காவா போலியா நடிச்சிருக்காரு. எங்க மாட்டுப்பட்டாருன்னா இது முதலாவது விடயம். ரெண்டாவது, இப்ப லைவ்ல நடந்த விடயங்கள் இந்த ராணவை பத்தி என்ன அப்படின்னா, இப்ப இவன் வந்து இந்த பவித்ரா கிட்ட போறான்ல, லவ் லவ் கண்டென்ட், அது வந்து கண்டென்ட்டுக்காக அவன் வேணும் வேணுமனே பண்றான். அது வந்து இந்த லைவ்ல இவனே சொல்லியிருக்கான். சரிங்களா? ஒண்ணு. அடுத்தது அன்ஷிதா, விஷால், தர்ஷிகா இவங்க 3 பேருமே பேசிக்கிறாங்க. அப்ப வந்து இவரை பத்தி தர்ஷிகா வந்து சொல்றாங்க. இவர் வந்து சொல்லியிருக்காரு, Raanav நீங்க வந்து என்ன மொக் பண்றீங்க, ஆனா பவித்ரா அது கூட பண்றா இல்லையே அப்படின்ற மாதிரி. அப்ப தர்ஷியா ஷொக்காயிட்டாவா, என்ன இது, இவன் என்ன எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு. அதுக்கப்புறம் அன்ஷிதா அவர்கள் இன்னொரு விடயம் ஒன்று சொன்னாங்க. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்தோன்னே எங்கிட்ட தான் சிரிச்சு சிரிச்சு லைன் போட பார்த்தாரு. நான் உடனே அண்ணா அப்படின்னுட்டேன். உடனே அவர் வந்து பாதையை மாத்திட்டாரு. இப்ப பவித்ரா கிட்ட போறாரு, பவித்ராவோட பேரை கெடுக்க பாக்குறாரு, பாய்ஸ் வந்து நீங்க வேற கவனமா பார்த்துக்கொள்ளுங்க அப்படின்னு. ஸோ இது ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விடயம். திறமை இல்லாத நபர்கள் வந்து இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள போனா அழுகிறது இல்லை இப்படி கேவலமான விடயங்களை பண்ணி, ஏன்னா அவங்க ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க 70,000 80,000 ரூபா காசு. அப்ப இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா திறமை இல்லாத நபர்கள் இந்த கேடுகட்ட கேவலத்தை தான் பண்ணுவாங்க. அப்ப இந்த ஆளு வந்த உடனேயே அன்ஷிதாவுக்கு லைன் போட்டிருக்காங்கன்னா பாருங்க எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் இவன் மாட்டுப்பட காரணம் விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட இவர் தடுமாறின இது. அப்பதான் இவருடைய உண்மையான முகத்தோட முகமுடி கிளிய ஆரம்பிச்சுது. அப்ப டவுட் பட்டோம். இப்ப லைவ்ல நிறைய விடயங்கள் எல்லாம் ரெக்கார்ட் வீடியோ பண்ணி வச்சிருக்கோம். நம்ம பேசக்குள்ள வீடியோ ஆதாரம் எல்லாம் பேச மாட்டோம். அப்ப இப்படி ஒரு கேவலமான ஒரு நபர் தான் Raanav. சரி, எங்கேருந்து பிடிக்கிறாங்களோ தெரியலப்பா. எவ்வளோ நல்லவங்க இருக்கக்குள்ள இப்படியான ஆட்கள் எல்லாம் உள்ளுக்கு தூக்கி போடுறாங்க. Raanav வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை மக்களே, சரிங்களா? அவர் வந்து பக்கா போலி. அவருக்கு எதுவும் தெரியாம இல்லை, ஞாபகம் இல்லை அப்படின்னு இல்லை, பக்கா ஃபேக்கா இருக்கிற ஒரு நபர் தான் இந்த Raanav. இது வந்து Muthukumaran அவர்கள் இவ்வளவுத்துக்கும் இவ்வளவு தூரம் இந்த Raanav கேவலத்தை பண்ணிட்டு, ஈவன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய ஷோல விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் கேட்டது சௌந்தர்யா உங்களை அசிங்கப்படுத்தினாங்கல்ல, அதைத்தான் அவர் மறைமுகமாக கேட்டார். சரி, உங்களை ஒதுக்குறாங்க, உங்களை யாராவது ஹேட் பண்ணியிருக்காங்கன்னா யாருன்னு கேட்கக்குள்ள உடனே அவர் முத்து பாய்ஸ் டீமை வந்து பார்ப்பார். சரியா? அவருக்கு சௌந்தர்யாவை சொல்ல விருப்பம் இல்லை, ஏன்னா லைன் போடலாம்னு ஒரு பிளான் இருக்கு போல இருக்கு. சரியா ராணவுக்கு? அப்ப இப்படியே ஒரு கேவலம் பண்ண ஒரு ராணவுக்கு Muthukumaran அவர்கள்ட்ட ஒரு கான்வர்சேஷன் போகுது. முத்து இருக்கக்குள்ள இவர் Raanav போறாரு, எனக்கு கேம் புரியல, என்னென்னு பண்றது ப்ரோ, ஐடியா தாங்க அப்படின்னு. முத்துக்குமரனுக்கு தெரியல இது ஒரு பக்கா ஃபேக், இது வேணும் வேணும்னு இப்படி பண்ணுது அப்படின்னு. அந்த மனுஷன் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல இந்த ஆளுக்கு வந்து சொல்றாரு, அட்வைஸ் பண்றாரு, மோட்டிவேட் பண்றாரு. எப்படித்தான் இப்படிப்பட்ட இதுகள் வந்து அது சொல்றது தெரியல. இப்படிப்பட்ட ஒரு ஃபேக்கான நபர்களை பார்க்கக்குள்ள கஷ்டமா இருக்கு மக்களே. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ திறமையான நல்ல மனிதர்கள் வெளியில இந்த ஷோக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள இப்படியானதுகள் வந்து கெடுக்குது. சரியா? ஓகே, அடுத்தது வந்து இந்த வார இந்த வாரம் 7வது வாரம், இந்த 7வது வாரத்துக்கான தலைவர் யார் அப்படின்னா தலைவி, தலைவர் இல்லை தலைவி விஷால் வர்சஸ் மஞ்சரி. அவங்க கேப்டன்சி போட்டியில வந்து மஞ்சரி அவர்கள் கேப்டனா வந்திருக்காங்க. கண்டிப்பா மஞ்சரியோட கேப்டன்சி எதிர்பார்க்கிறேன், நல்லா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அடுத்து இந்த வாரம் வந்து நாமினேஷன் மொத்தம் 13 பேர் வந்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா Muthukumaran அவர்கள், பவித்ரா, அதுக்கப்புறம் தர்ஷிகா, அப்புறம் ஆனந்தி, வர்ஷினி, விஷால், சௌந்தர்யா, சாச்சனா, ராயன், ஜாக்லின், அருண், சிவகுமார், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Raanav. சரிங்களா? மொத்தம் 13 பேர் இந்த வாரம் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. முத்து ரசிகர்கள் முத்துக்கு வந்து ஓட்டை போட்டு வேற லெவலில் தெரிக்க விடுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா என்னோட விஷ் வந்து இந்த Raanav வெளியில போகணும். ஏன்னா அது இருந்து ஒன்றும் பண்ண போறதில்ல, ஒரு நெகட்டிவிட்டியை தான் கிரியேட் பண்ண போது அடுத்தவங்களுடைய ஆட்டத்தை இது கெடிக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவகுமார், அவரும் அப்படிதான், ஒண்ணுமே வேலைக்கு இல்லை. சரிங்களா? சிவாஜி வீட்டு பேரன் அப்படின்ற ஒரு இதில் மட்டும் இருந்து கொண்டு ஆள் இருக்கும், அடுத்தவங்களோட சாப்பாடை திருடி தின்னும். அதனால இந்த ரெண்டும் போனால் நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து அப்படி இன்னொரு நபர் போகக்கூடிய நபர் அப்படின்னா ஆனந்தி. 3 பேர்ல டபுள் எவிக்ஷன்னா 2 பேர் போக சான்சஸ் இருக்குன்றது என்னுடைய கணிப்பு. சிங்கிள் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு Raanav வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படி என்பதான் என்னுடைய இது. சரிங்களா? ராணவுக்கு ஓட் போடுறது அர்த்தமே இல்லை மக்களே, பக்கா ஃபேக்கு. தூங்குறவனை நம்ம வந்து எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. சரிங்களா? அது நாம சந்தேகப்பட்ட மக்களே, உண்மையிலேயே ஒரு நல்லவன் அப்படின்னா கடைசி வரைக்கும் ஒருத்தங்க நமக்கு ஏதாவது நல்லது பண்றாங்கன்னா உடனே நமக்கு ஒரு ஃபீல் ஆகும் இல்ல, நம்ம எரும மாடு இல்லைல்ல, மனித பிறவி அல்ல. அப்ப முத்து அவர்கள் எவ்வளவு சப்போர்ட்டிவா இந்த ராணவுக்கு இருந்தாரு, அதுல ஒரு துளி கூட இவனுக்கு ஃபீல் ஆகல அப்படின்னா அப்ப இவன் பக்கா ஃபேக் அப்படி என்பது அர்த்தம். அப்பவே டவுட் பட்டேன், இப்ப லைவ் வந்து பார்த்தோன்னா கிளியர் ஆயிடுச்சு. சரிங்களா? ஓகே மக்களே, முத்து அவர்களுக்கு ஓட் போட ரெடியா இருங்க. வேற லெவல்ல இந்த வீக் கலக்குறோம், தெரிக்க விடுறோம். நன்றி.